அண்ணா வணக்கண்ணா. வணக்கண்ணா.
வணக்கம் தம்பி, வா அருளே.
அண்ணா பார்த்து ரொம்ப நாள் ஆகி போச்சுண்ணே உங்களை.
அடாடாடாடா, கிறிஸ்துமஸ் அன்னைக்கு உன்னை கரெக்டா நான் பார்த்துட்டேன்.
அடடா, அதானே அதான் இன்னைக்கு கிறிஸ்துமஸ் தானே.
ரைட். ஆமாங்க,
அப்ப பரவாயில்லப்பா, இன்னைக்கு வந்தது எப்படியோ ரொம்ப சந்தோஷமா போச்சு.
பாருங்க, ஆண்டவரே உங்களை கொண்டு வந்திருக்காரு பாருங்க. அதுதானே பாருங்களேன்.
அதானே.
பாருங்க, முருகேசன் வீட்டுல இன்னைக்கு வந்து தம்பி இந்த தோட்டக்காடு மக்கள் மத்தியில இயேசுவை பத்தி பாட்டு பாட நான் போயிட்டு இருக்கிறேன்.
ஆமா. ஆ ஆஹா,
அந்த சமயத்துல நீங்க வந்திருக்கிறீங்க.
அப்படியா? அடடா,
அடடா, என்ன சினிமா நீங்க புலம்பிட்டு வர மாதிரி கேட்டேனே, என்ன விஷயம்?
ஆமாண்ணா ஆமாண்ணே, உங்களை தான் நான் தேடிட்டே இருந்தேனே.
அடே அப்பா பாருங்க,
எனக்கு ரொம்ப நாளா ஒரு கேள்விதான் என் மனசுல வந்துட்டே இருக்குது.
ரொம்ப நாளா ஒரு கேள்வி,
ஆமா, ரொம்ப நாளா ஒரு கேள்வி எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்குது.
உடனே நான் சொல்லி போறேன், பதில் சொல்லுங்க.
அதை கேட்டுட்டு தான் இன்னைக்கு இந்த இடத்த விட்டு நான் போக போறேண்ணே. அண்ணே அப்படியாண்ணே?
ஆனா நான் போகணும் தம்பி.
ஒண்ணு இல்லைண்ணே, இந்த இயேசு இயேசுன்னு சொல்றாங்களே, அவங்க யாருன்னு நான் தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்குண்ணே. அவங்களுக்கு இயேசுவை பத்தி தெரிஞ்சா நீங்க எனக்கு சொல்லி தருங்களேண்ணே.
இதை கேட்க அவ்வளவு தூரம் வந்த இயேசு யாருன்னு கேட்கறதுக்கா?
ஆமாண்ணே. ஏன்னா உங்களுக்கு தெரியுமா?
ஏப்பா, உலகம் முழுவதுமே இயேசு பிறந்தாருன்னு கிறிஸ்துமஸ் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. உனக்கு என்னன்னா இயேசு யாருன்னு கேக்குறியே தம்பி.
அப்படியா?
இவ்வளவு நாளா இருக்கிற ஆளு பார்த்தா 5.5 அடி இருக்கிற, ஏப்பா பேண்ட் சட்டையெல்லாம் போட்டுட்டு இருக்கிற, கல்யாணம் வேற பண்ணிக்கிட்ட, ஏப்பா இத கூட நீ தெரிஞ்சுக்கலையா?
எனக்கு எனக்கு நான் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன், அந்த இயேசுவை பத்தி மட்டும் நான் தெரிஞ்சுக்காம போயிட்டேனப்பா.
சரி பரவாயில்ல தம்பி, நான் வந்து உன்னை பாராட்டுறேன். அதாவது இயேசு யாருங்கிற உனக்கு அந்த எண்ணம் வந்துருச்சு பாருங்க, அதே ஆண்டவர் கொடுத்ததுதான்.
ஆமா ஆமா. அப்படியா?
ஆமா, நம்ம நினைச்சுக்கிறோம், நம்ம எப்படா யாரா உண்மையான தெய்வம்னு சொல்லி அங்க போறோம் இங்க போறோம் இங்க ஓடுறோம் என்னென்னமோ செய்யறோம்.
சரி சரி. ஆ ஆ ஆமாண்ணே, நான் கூட நிறைய செஞ்சிருக்கிறேண்ணே.
ஆனா செஞ்சிருக்கிறேன். ஆனா இயேசுதான் நமக்காக இந்த பூமியில பிறந்த கடவுள்.
ஆ கடவுளாண்ணே அவரு?
ஆமா, அவர்தான்.
அப்படியா?
ஆமா, மனுஷனாக டிசம்பர் 25ஆம் தேதி இந்த பூமியில மனுஷனுடைய பாவங்களை போக்குறதுக்காக உதித்த தெய்வம்.
ஆ ஆ அப்படியாண்ணே?
ஆமா, அது மட்டும் இல்ல, கொஞ்சம் இரு.
அண்ணா
பத்திய நட்சத்திரங்கள்லாம் இப்ப எல்லா வீட்லயும் கட்டியிருக்காங்கல்ல, அது எதுக்குன்னு கேட்டேன்னா, இயேசுநாதர் பிறந்த போது வானத்துல ஒரு பிரதான நட்சத்திரம் தோன்றுச்சு.
ஆமாண்ணே. எதுக்குண்ணே கட்டியிருக்காங்க? ஆ பிறக்கும் போது.
ஆமா, அத வந்து பெரிய பெரிய சாஸ்திரிங்கெல்லாம் பார்த்து, என்னடா இப்படிப்பட்ட ஒரு நட்சத்திரம் இதுவரைக்கும் வந்ததே இல்லையே, இப்படிப்பட்ட ஒரு நட்சத்திரம் வந்திருக்குதே, அப்ப யாரோ ஒருத்தர் பிறந்திருக்கிறான்னு சொல்லி தேடி வந்ததா எங்க பைபிள் சொல்லு.
ஆஹா, சரி. ஆ ஓஹோ, அப்படியா?
ஆமா, அப்படி போட்டிருக்கு.
அப்படி போட்டிருக்கானே.
அப்ப எதுக்கு இயேசுநாதர் இந்த உலகத்துல மனுஷனா வந்தாருன்னா, மனுஷன் பாவம் செஞ்சு தம் மனம் போன போக்குல போய் நரகத்துக்கு போயிடக்கூடாது, அவன் வந்து மோட்சத்துக்கு போகணும் அப்படிங்கிற ஒரே காரியத்துக்காக, நம்மளை மீட்கிறதுக்காக கடவுள் மனுஷ அவதாரம் எடுத்து இந்த பூமிக்கு வந்தார்.
அடடாடாடா, எதுக்கு வந்தாருண்ணே? ஆ ஆ ஆஹா ஆ ஆ ஆ ஆ
அவருடைய பெயர் தான் இயேசு.
அட அவ்வளவுதானே?
அவ்வளவுதான்.
ஏன்னா இந்த மோட்சம் போகணும்னா இயேசுவோட தான் போக முடியுமா?
ஆமா, அதுக்கு தான் இயேசுநாதர் சொல்றாரு, மோட்சத்துக்கு நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன். பதில் சொல் கிடைச்சிருச்சா?
அப்படியாண்ணா?
ஆமா.
அடாடாடாடாடா, எனக்கு ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்து. எப்படியோ இந்த இயேசுவை பத்தி நான் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டேனே. ஆனா இன்னும் நிறைய கேள்வி இருக்குதுண்ணே. நான் கொஞ்ச நேரம் கழிச்சு ஒண்ணு கேக்குறேன், சரிங்களா?
கொஞ்ச நேரம் கழிச்சு கேளுங்க.
ஆமா.
இன்னும் அதிகமா இயேசுநாதரை பத்தி நீங்க அறிஞ்சிக்கணும்னா இந்த சாம்பிளியில பெத்தேல் ஏஜி சபைன்னு ஒரு சபை இருக்குது.
ஆ ஆ அப்படியாண்ணே?
அங்க ஒரு போதகர் இருக்கிறாரு, அவங்க துணைவியா இருக்கிறாங்க.
சரி. ஆஹா.
அவங்களுக்கு தான் வேலை.
அப்படியாண்ணே?
அவங்ககிட்ட போயிடு, எல்லா விவரமும் சொல்லுவாரு, உங்களுக்காக ஜெபம் பண்ணுவாரு.
ஆ சரிண்ணா சரிண்ணா.
உங்களுக்கு தெரிஞ்சவங்களெல்லாம் கூட்டிட்டு வா.
ஆஹா.
காத்து, கருப்பு, பில்லி, கட்டு, சூனியம் எதுவா இருந்தாலும் உங்க பிரச்சனைக்காக எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம்.
ஆ சரி. அப்படியா?
ஆண்டவர் சுகம் கொடுக்கிறார், ஆண்டவர் ஜீவிக்கிறார்.
அப்படியாண்ணே? ஆஹா.
எங்களுடைய வாழ்க்கையில, எங்க குடும்பத்தினுடைய வாழ்க்கையில இயேசு நல்லது செஞ்சதுனாலதான் இன்னைக்கு அந்த தோட்டக்காடுக்கு முருகாசன் வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறோம்.
சரி. ஆ சரி. ஆ
அங்க ஆமா, அங்க போய் இயேசுநாதர் பாட்டு வா வா தம்பி, சந்தோஷமா போலாம் வாங்க.
அப்படியா? அண்ணா அண்ணா, நானும் வரேண்ணே.
ஹல்லேலூயா.
நானும் வந்து எப்படியாவது இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும்ண்ணா இயேசுவை பத்தி. எனக்கு ரொம்ப ஆசையா இருக்குதுண்ணே.
அதுதான் தம்பி, இனிமேல் முதற்கொண்டு நீ ஆண்டவருடைய பிள்ளையா மாறிக்கலாம். இதுக்கு வந்து நீ ஒண்ணுமே செய்ய வேண்டாம். நீ ஆண்டவரை இருதயத்துல நம்பினா போதும்.
ஆஹா. அப்படியாண்ணா?
ஆமா, காசு கொடுக்க வேண்டாம், பணம் கொடுக்க வேண்டாம், ரத்தம் கொடுக்க வேண்டாம், கடா வெட்ட வேண்டாம், ஆச்சா நீ காவி கொடுத்த வேண்டாம்.
சரி. ஆஹா. சரி. ஆ சரிங்கண்ணா.
உன் இருதயத்தை மட்டும் ஆண்டவருக்கு தான் ஆண்டவர் சொல்றார்.
அட அவ்வளவுதானே?
அவ்வளவேதான்.
இருதயத்தை கொடுத்தா போதுமா?
இருதயத்துல இடம் கொடுத்தா போதும். இருதயத்தை கொடுக்க வேண்டாம், இருதயத்துல இடம் கொடுத்தா போதும்.
நான் அப்படி இடம் கொடுக்கணுமா?
ஆமா, நம்ம நம்பணும்.
அடையப்பா, நான் என்னென்னமோ நினைச்சிட்டு இருந்தேனே.
அப்படித்தான் எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கிறோம்.
ஆ
நானும் 10 வருஷத்துக்கு முன்னாடி அதெல்லாம் இயேசுநாதரை பத்தி, இயேசுநாதரை கும்பிடுறவங்களுக்கு தான் நமக்கு இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு நானும் இந்து குடும்பத்துல பிறந்து பல இடத்துக்கு போனவன், சபரிமலைக்கு போனவன், ஆச்சுங்களா, பழனிக்கு போனவன், எல்லா இடத்துக்கும் போய் சமாதானம் இல்லாம தற்கொலைக்காக போகும்போது என்ன போல ஒரு மனுஷன், அசோகங்கிற மனுஷன், தம்பி உண்மையான தெய்வம் இயேசு கிறிஸ்து, அவரை நம்பு, உனக்கு மன்னிப்பு கிடைக்கும், சமாதானம் கிடைக்கும் சொன்னதுனாலதான் இன்னைக்கு நான் இந்த பைபிளை தூக்கிட்டு திரியறேன் தம்பி.
ஆ ஆ ஆ ஆட ஆ ஆ சரி. ஆமாண்ணே. ஆ ஆ ஆ ஆ சரி. ஆஹா. ஆ அடாடாடாடா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்ண்ணா.
இப்ப உன் கேள்விக்கு சரி, இப்ப உன் கேள்விக்கு விட
என்ன மாதிரி நீங்களும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க ஏசப்பா பிள்ளை ஆயிட்டீங்க.
ஆமா ஆமா, நான் மட்டும் இல்ல, என் மனைவி இயேசுநாதர் பிள்ளையாயிட்டா, எங்க பிள்ளைங்க எல்லாம் இயேசுவை கும்பிடுறோம், நாங்க நல்லா இருக்கிறோம் தம்பி.
ஆஹா. அப்படியா? சரி. அப்படியா? சரி சரி சரி.
அதனால நான் என்ன சொல்றேன்னா, இனிமேல் நீயும் ஆச்சா உன் மனைவியும் உன் பிள்ளைங்களும் எல்லாரும் இயேசுவை கும்பிடுங்க.
சரிங்கண்ணா. ஆ ஆ சரி. சரிங்கண்ணா. அப்படியா? கண்டிப்பா. ஆனா அதுக்கு தான் நான் இந்த மீட்டிங் உங்களுக்கு கூட வருவேன்.
ஆமா, வாங்க போலாம்.
இப்ப வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமா நான் உங்களை கேட்பேன்.
ஆ ஆ
நீங்க எங்களுக்கு தெளிவு, எனக்கு கொஞ்சம் தெளிவு வேணும் நான் இன்னும்.
ஆ
அதனால ஒரு பாட்டு ஒண்ணு பாடுவாங்க, பசங்க டான்ஸ் ஆடுவாங்க.
ஆ ஆ சரி, நான் எதுக்கு சரி சரி, ரைட்.
அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு கேட்கறேண்ணே. சரிங்களாண்ணா? ஓகேண்ணா. Okay okay.